கடந்த நான்காம் தேதி சேலம் மாவட்டத்திலும் நாமக்கல் மாவட்டத்திலும் கிராம கமிட்டியை முழுமையாக வடிவமைக்க வேண்டும், சீரமைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கிராம கமிட்டி அமைத்தல் என்ற கூட்டத்தை துவக்கி வைத்தோம். தமிழ்நாடு முழுவதும் கிராம கமிட்டி, வட்டார கமிட்டி, நகர கமிட்டி அமைத்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இன்று தென்காசி மாவட்டத்தில் ஆய்வு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். எல்லா கிராமங்களுக்கும் சென்று எப்படி கிராம கமிட்டியை நியமித்திருக்கிறார்கள் என்று இந்த நம்முடைய கிராமத்தில் ஆழிப்பேரி இல்லையா, ஆயிரப்பேரி கிராமத்தில் தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், செயலாளர், பொருளாளர் மற்றும் பதினோரு செயற்குழு உறுப்பினர்களை இங்கே நியமனம் செய்திருக்கிறார்கள்.
அயலப்பேரி.
அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டுட்டு ஒரு ஒரு கிராமமாக இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இப்படி புகைப்படம் ஒட்டி இந்த கிராமத்தில் யார் யார் செயற்குழு உறுப்பினர்கள், யார் யார் பொறுப்பாளர்கள், கிராம காங்கிரஸ் கமிட்டி வலிமைப்படுத்துவதற்கு என்னென்ன வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கூட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக எந்த கிராமத்துக்கு போகிறோம்?
அடுத்ததாக துப்பனம்பட்டி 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 காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து.
துப்புரம்பட்டி கிராமத்திற்கு அங்கே விஜயம் செய்ய இருக்கிறோம். இன்று மாலை வரை இந்த கிராமங்களிலே சுற்றுப்பயணம் செய்து நூறு சதவீதம் கிராம கமிட்டி அமைத்ததன் மூலமாக சில பேர் அரசியல் ரீதியாக காங்கிரஸ் எங்கே இருக்கிறது என்று கேட்டவர்களுக்கு தென்காசி மாவட்டத்தில் வந்து பார்க்க வேண்டும். நூறு சதவீதம் கிராம கமிட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அமைத்திருக்கிறது. இங்கே தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் இல்லாத கிராமங்கள் இல்லை என்ற அடிப்படையில் அன்னை சோனியா காந்தி பிறந்த நாள் நான் ஒன்பதாம் தேதிக்குள் இதை நிறைவேற்றப் போகிறார்கள் எங்களுடைய மாவட்ட தலைவர்கள், எங்களுடைய பொறுப்பாளர்கள். ஆகவே தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பேரியக்கம் தலைவர் rahul gandhi பின்னால் மிகப்பெரிய எழுச்சியோடு இருக்கிறது. இளைஞர்கள் போகின்ற இடங்களெல்லாம் நிறைய பேர் காங்கிரஸ் பே பேரியக்கத்திற்கு ஈர்க்கப்படுகிறார்கள். குறிப்பாக தலைவர் rahul gandhi உடைய பணி, அவருடைய அரசியல் பணி, அவருடைய அணுகுமுறையை எல்லோரையும் கவர்ந்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு எப்பொழுதுமே சிறப்பு மாநிலம் தலைவர் இந்திரா காந்தி குடும்பத்திற்கு. அந்த அடிப்படையில் இப்பொழுது நேற்று கூட திருநெல்வேலியில், நேற்றைய முன்தினம் கன்னியாகுமரி, இன்று தென்காசியில் புதிய வரவுகள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு நிறைய வந்து கொண்டிருக்கின்றன. அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது கூட ஒருவர், ஒரு இளைஞர் சேரவிருக்கிறார். ஆக எல்லா கிராமங்களிலும் இந்த சுற்றுப்பயணத்தை தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறோம்.
கடந்த நான்காம் தேதி சேலம் மாவட்டத்திலும் நாமக்கல் மாவட்டத்திலும் கிராம கமிட்டியை முழுமையாக வடிவமைக்க வேண்டும், சீரமைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கிராம கமிட்டி அமைத்தல் என்ற கூட்டத்தை துவக்கி வைத்தோம். தமிழ்நாடு முழுவதும் கிராம கமிட்டி, வட்டார கமிட்டி, நகர கமிட்டி அமைத்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இன்று தென்காசி மாவட்டத்தில் ஆய்வு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். எல்லா கிராமங்களுக்கும் சென்று எப்படி கிராம கமிட்டியை நியமித்திருக்கிறார்கள் என்று இந்த நம்முடைய கிராமத்தில் ஆழிப்பேரி இல்லையா, ஆயிரப்பேரி கிராமத்தில் தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், செயலாளர், பொருளாளர் மற்றும் பதினோரு செயற்குழு உறுப்பினர்களை இங்கே நியமனம் செய்திருக்கிறார்கள்.
அயலப்பேரி.
அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டுட்டு ஒரு ஒரு கிராமமாக இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இப்படி புகைப்படம் ஒட்டி இந்த கிராமத்தில் யார் யார் செயற்குழு உறுப்பினர்கள், யார் யார் பொறுப்பாளர்கள், கிராம காங்கிரஸ் கமிட்டி வலிமைப்படுத்துவதற்கு என்னென்ன வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கூட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக எந்த கிராமத்துக்கு போகிறோம்?
அடுத்தது துப்பனம்பட்டி குப்பனம்பட்டி குப்பனம்பட்டி காமராஜர் சிலைக்கு மாலை அணிவிச்சு.
துப்ரம்பட்டி கிராமத்திற்கு அங்கே விஜயம் செய்ய இருக்கிறோம். இன்று மாலை வரை இந்த கிராமங்களிலே சுற்றுப்பயணம் செய்து நூறு சதவீதம் கிராம கமிட்டி அமைத்ததன் மூலமாக சில பேர் அரசியல் ரீதியாக காங்கிரஸ் எங்கே இருக்கிறது என்று கேட்டவர்களுக்கு தென்காசி மாவட்டத்தில் வந்து பார்க்க வேண்டும். நூறு சதவிகிதம் கிராம கமிட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அமைத்திருக்கிறது. இங்கே தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் இல்லாத கிராமங்கள் இல்லை என்ற அடிப்படையில் அன்னை சோனியா காந்தி பிறந்த நாளான ஒன்பதாம் தேதிக்குள் இதை நிறைவேற்றப் போகிறார்கள் எங்களுடைய மாவட்ட தலைவர்கள், எங்களுடைய பொறுப்பாளர்கள். ஆகவே தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பேரியக்கம் தலைவர் rahul gandhi பின்னால் மிகப்பெரிய எழுச்சியோடு இருக்கிறது. இளைஞர்கள் போகின்ற இடங்களெல்லாம் நிறைய பேர் காங்கிரஸ் பே பேரியக்கத்திற்கு ஈர்க்கப்படுகிறார்கள். குறிப்பாக தலைவர் rahul காந்தியுடைய பணி, அவருடைய அரசியல் பணி, அவருடைய அணுகுமுறையை எல்லோரையும் கவர்ந்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு எப்பொழுதுமே சிறப்பு மாநிலம் தலைவர் இந்திரா காந்தி குடும்பத்திற்கு. அந்த அடிப்படையில் இப்பொழுது நேற்று கூட திருநெல்வேலியில், நேற்றைய முன்தினம் கன்னியாகுமரி, இன்று தென்காசியில் புதிய வரவுகள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு நிறைய வந்து கொண்டிருக்கின்றன. அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது கூட ஒருவர், ஒரு இளைஞர் சேரவிருக்கிறார். ஆக எல்லா கிராமங்களிலும் இந்த சுற்றுப்பயணத்தை தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறோம். இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஒரு வலிமையான பேரியக்கமாக காங்கிரஸ் பேரியக்கம் தன்னை மாற்றிக்கொண்டிருக்கிறது. ரைட்.
தஞ்சாவூர்ல வந்து ஸ்கூல்ல
ஏற்கனவே இந்த படுகொலையை பற்றி அறிக்கை கொடுத்திருக்கிறோம், வன்மையாக கண்டித்திருக்கிறோம். இனி வரும் காலங்களில் ஆசிரியர் பெருமக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்பு முதலமைச்சருக்கு வைத்திருக்கிறோம்.
சார் சமீப காலமாக
இப்போ அப்படி பார்த்தீங்களா, நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கோம். ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் பேரியக்கம் வெற்றி பெற்ற பிறகு எல்லா தோழமை கட்சிகளையும் அரவணைத்து எல்லோருக்கும் அதிகார பகிர்வு, அமைச்சரவையில் இடமும் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அது முதல் முதல் காங்கிரஸ் பேரியக்கம் தான் செஞ்சது. அந்த பெருமையும் வரலாறும் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு உண்டு. ஆனால் இதை பொறுத்தவரை இது ஒரு பாலிசி மேட்டர். இது அகில இந்திய காங்கிரஸ் தலைமை தான் இது விஷயமாக முடிவெடுக்கும். எங்களை பொறுத்தவரை இப்பொழுது india கூட்டணி வலிமையாக இருக்கிறது. இன்னும் வலிமை பெறும். இன்னும் பல கட்சிகள் india கூட்டணிக்குள் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
சார், தமிழகத்தில் வந்து தற்சமயம்
நடக்கக்கூடாது, இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். காவல்துறை உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். யாராவது தவறு செய்கிறார்கள் என்றால் சட்டம் தன் கடமையை செய்யும் என்ற பயம் இருக்க வேண்டும். இன்று மாலை வரை இந்த கிராமங்களிலே சுற்றுப்பயணம் செய்து நூறு சதவீதம் கிராம கமிட்டி அமைத்ததன் மூலமாக சில பேர் அரசியல் ரீதியாக காங்கிரஸ் எங்கே இருக்கிறது என்று கேட்டவர்களுக்கு தென்காசி மாவட்டத்தில் வந்து பார்க்க வேண்டும். நூறு சதவீதம் கிராம கமிட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அமைத்திருக்கிறது. இங்கே தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் இல்லாத கிராமங்கள் இல்லை என்ற அடிப்படையில் அன்னை சோனியா காந்தி பிறந்த நாள் நான் ஒன்பதாம் தேதிக்குள் இதை நிறைவேற்றப் போகிறார்கள் எங்களுடைய மாவட்ட தலைவர்கள், எங்களுடைய பொறுப்பாளர்கள். ஆகவே தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பேரியக்கம் தலைவர் rahul gandhi பின்னால் மிகப்பெரிய எழுச்சியோடு இருக்கிறது. இளைஞர்கள் போகின்ற இடங்களெல்லாம் நிறைய பேர் காங்கிரஸ் பே பேரியக்கத்திற்கு ஈர்க்கப்படுகிறார்கள். குறிப்பாக தலைவர் rahul gandhi உடைய பணி, அவருடைய அரசியல் பணி, அவருடைய அணுகுமுறையை எல்லோரையும் கவர்ந்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு எப்பொழுதுமே சிறப்பு மாநிலம் தலைவர் இந்திரா காந்தி குடும்பத்திற்கு. அந்த அடிப்படையில் இப்பொழுது நேற்று கூட திருநெல்வேலியில், நேற்றைய முன்தினம் கன்னியாகுமரி, இன்று தென்காசியில் புதிய வரவுகள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு நிறைய வந்து கொண்டிருக்கின்றன. அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது கூட ஒருவர், ஒரு இளைஞர் சேரவிருக்கிறார். ஆக எல்லா கிராமங்களிலும் இந்த சுற்றுப்பயணத்தை தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறோம். இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஒரு வலிமையான பேரியக்கமாக காங்கிரஸ் பேரியக்கம் தன்னை மாற்றிக்கொண்டிருக்கிறது. ரைட்.
தஞ்சாவூர்ல வந்து ஸ்கூல்ல.
ஏற்கனவே இந்த படுகொலையை பற்றி அறிக்கை கொடுத்திருக்கிறோம், வன்மையாக கண்டித்திருக்கிறோம். இனி வரும் காலங்களில் ஆசிரியர் பெருமக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்பு முதலமைச்சருக்கு வைத்திருக்கிறோம்.
சார் சமீப
இப்போ அப்படி பார்த்தீங்களா, நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கோம். ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் பேரியக்கம் வெற்றி பெற்ற பிறகு எல்லா தோழமை கட்சிகளையும் அரவணைத்து எல்லோருக்கும் அதிகார பகிர்வு, அமைச்சரவையில் இடமும் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அது முதல் முதல் காங்கிரஸ் பேரியக்கம் தான் செஞ்சது. அந்த பெருமையும் வரலாறும் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு உண்டு. ஆனால் இதை பொறுத்தவரை இது ஒரு பாலிசி மேட்டர். இது அகில இந்திய காங்கிரஸ் தலைமை தான் இது விஷயமாக முடிவெடுக்கும். எங்களை பொறுத்தவரை இப்பொழுது india கூட்டணி வலிமையாக இருக்கிறது. இன்னும் வலிமை பெறும். இன்னும் பல கட்சிகள் india கூட்டணிக்குள் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
சார், தமிழகத்தில் வந்து தற்சமயம்
இது
நடக்கக்கூடாது, இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். காவல்துறை உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். யாராவது தவறு செய்கிறார்கள் என்றால் சட்டம் தன் கடமையை செய்யும் என்ற பயம் இருக்க வேண்டும்.
இப்போ கள்ளக்குறிச்சி விசாரிச்சு சிபிஐக்கு மாற்றுறதுக்கு கோர்ட் உத்தரவு கொடுத்துருக்கு,
நீதிமன்ற உத்தரவு நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு நாம் ஒன்றும் கருத்து சொல்றதுக்கு இல்லை. நீதிமன்ற உத்தரவை தலைவனையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது.
இல்லை சிபிசிஐடி வந்து செயல்பாடு சரியில்லாதனால தான் சிபிஐக்கு மாற்றிட்டாங்களா?
சிபிசிஐடி சிறப்பாக தான் செயல்பட்டு இருந்தாங்க. சிறப்பான விசாரணை பண்ணாங்க, கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணவர்களாம் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்பிடித்திருக்கிறார்கள். இப்போ சிபிஐ வந்து என்ன செய்ய போகிறாங்க? அவங்களும் இந்த விசாரணை தான் பண்ண போகிறாங்க.
தொடர்ந்து.
இது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது காவல்துறைக்கு. சிபிசிஐடி குற்றப்பிரிவு புலனாய்வுத்துறையிடம் நாங்கள் பேசி வருகிறோம். அதனுடைய சம்பந்தப்பட்ட இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் அவர்கள் விளக்கம் அளித்திருக்கிறார், எந்த நிலையில் இருக்கிறது என்று. இது சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன் இப்போ நடத்திட்டு இருக்காங்க. அவங்க யாரையும் தவறான ஆள் இதில் ஃபிக்ஸ் பண்ணிடக்கூடாது, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று தான் எல்லா முயற்சிகளும் எடுத்துக்கொண்டு வருகிறார். இது ஒரு சவாலாக தான் இருக்குது காவல்துறைக்கு. எப்படி பத்தாண்டுகளுக்கு முன்பு திருச்சியில் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களுடைய தம்பி திரு ராமஜெயம் அவர்களை படுகொலை செய்தார்களோ, அது எப்படி சிபிஐக்கு சவாலாக இருக்கிறதோ அதே போன்று இப்பொழுதும் இது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. காவல்துறை எல்லா முயற்சிகளையும் புலனாய்வும் செய்து கொண்டிருக்கிறது.
இந்த நடிகை கஸ்தூரியை கூட காட்டலையா?
நடிகை கஸ்தூரி பேசினதுக்கு வந்து ஆதாரங்களும் எவிடன்ஸ் இருந்துச்சு. அவர் பேசின பேச்சு, அவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு போட்டு கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கொலைகளில் யார் செஞ்சாங்கன்றது ஒரு மிகப்பெரிய மர்மமாக இருக்குது. சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்கல. சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்து பார்த்ததில் அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்றாங்க. ஆகையால் இதை ரொம்ப திட்டமிட்டு செஞ்சுருக்காங்க. ஆனால் காவல்துறை, திறமையான காவல்துறை என்றைக்காவது இந்த குற்றவாளிகளை பிடிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. புலன் விசாரணையில் நாம் இந்த நேரத்தில் தலையிடுவதும் சரியாக இருக்காது. அவர்கள் விசாரிக்கட்டும், விசாரித்த பிறகு நாம் பேசுவோம்.
சமூக வலைதளங்கள்.
அது அவர்களுடைய கருத்து. நாங்கள் india கூட்டணியில் வலிமையாக இருக்கிறோம், india கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது. எல்லோருக்கும் காங்கிரஸ் கூட பயணம் பண்ணணுன்னு விருப்பம்தான், ஆசை தான். ஆனால் எங்கள் அகில இந்திய தலைமை ஏற்கனவே india கூட்டணி என்றதை முடிவெடுத்து தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றிருக்கிறோம். இனிவரும் தேர்தலிலும் காங்கிரஸ் எங்கே இருக்கிறதோ அந்த india கூட்டணி அது வெற்றி பெறும்.